கண்ணுக்குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு கூடைக்குள் அழுத குண்டு எலி கதை. ஒரு ஊரில் ஒரு எலி இருந்தது. அது நிறைய நாட்களாக பட்டினியாக இருந்தது. ஒரு நாள் உணவை தேடி அலைந்த எலி ஒரு வீட்டின் சுவரில் ஒரு கூடையை கண்டது. அதன் பசி இன்னும் அதிகமாகியது. அடே அப்பா, இந்த பசிக்கு ஏதாவது கிடைக்குமா என்ற ஏக்கத்துடன் அந்த கூடையை எலி பார்த்தது. அந்த கூடைக்குள் ஒரே ஒரு சிறிய ஓட்டை இருந்தது. அந்த ஓட்டை வழியாக கூடைக்குள் நுழைந்தது. கூடைக்குள் எலிக்கு பிடித்த கோதுமை தானியங்கள் மலை போல் குவிந்திருந்தன. அதை பார்த்ததும் எலிக்கு அளவற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஆசையாக வயிறு புடைக்க சாப்பிட்டது. சற்றும் யோசிக்காமல் தொடர்ந்து தின்று கொண்டே இருந்தது. சாப்பிட்டதில் எலியின் வயிறு பெருத்தது. முன்பிருந்ததை விட எலி மிகவும் குண்டாக ஆகிவிட்டது. இப்போது எலி கூடையிலிருந்து வெளியே வர முயற்சித்தது. ஆனால் அதன் உடல் பெரிதாகிவிட்டதால் வந்த அதே ஓட்டை வழியாக வெளியே வர முடியவில்லை. எலிக்கு பயம் வந்துவிட்டது. தன் நிலையை எண்ணி மிகவும் வருத்தப்பட்டது. மீண்டும் பழைய நிலைமைக்கு வர முயற்சித்தும் முடியாமல் தவித்தது. எலி தான் செய்த தவறை உணர்ந்தது. ஐயோ, பேராசையால் இப்படி மாட்டிக்கொண்டேனே என்று வருந்தியது. இவ்வளவு சாப்பிட்டிருக்க கூடாது என நினைத்தது. எலியின் அழுகுரல் அதன் நண்பனான மற்றொரு எலிக்குக் கேட்டது. அந்த எலி இதைப் பற்றி கேட்டதும், நீ செய்தது பேராசை, எனவே நீ கொஞ்ச நாள் சாப்பிடாமல் இருந்தால்தான் பழையபடி மெலிந்து வெளியே வர முடியும் என்று கூறியது. அதன் வார்த்தைகளைக் கேட்ட எலி தான் செய்தது தவறு என உணர்ந்து கொஞ்சம் கூட சாப்பிடாமல் பட்டினியாக இருந்து பழையபடி மெலிந்து அந்த ஓட்டை வழியாக வெளியே வந்தது. நீதி: பேராசை பெரு நஷ்டம். கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.